கூமாப்பட்டிக்கு யாரும் வராதீங்க, இது சின்ன கிராமம்தான், பொதுப்பணித்துறை அறிவுறுத்தல். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள கூமாப்பட்டி இன்ஸ்டாகிராமில் வைரலாகி வரும் நிலையில் யாரும் அங்கு செல்ல வேண்டாம் என பொதுப்பணித்துறை அறிவித்துள்ளது. மக்கள் பலரும் இன்ஸ்டாகிராமை அதிக அளவில் பயன்படுத்த தொடங்கியுள்ள நிலையில் சமீப காலமாக திடீரென சில விஷயங்கள் ட்ரெண்டாவதும் பலரும் அதை பின்தொடர்ந்து ஓடுவதும் வழக்கமாக இருந்து வருகிறது. இப்படியாக செல்போன் டார்ச் மீது கண்ணாடி கிளாக்ஸை வைத்து மஞ்சள் பொடி போட்டுக் கொண்டிருந்தவர்களின் கவனம் தற்போது கூமாப்பட்டி பக்கம் திரும்பியுள்ளது. சிட்டிசன் படத்தில் வரும் அத்திப்பட்டி போல ஒரே நாளில் இந்த கூமாப்பட்டி பிரபலமாக காரணம் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்கள் தான். சிலர் கூமாப்பட்டி ஏரியில் குளித்துக் கொண்டு அதை பூலோக சொர்க்கம் என வீடியோ போட்ட நிலையில் அதை பார்த்து மேலும் சிலர் அங்கு பயணம் செய்து வீடியோ போட்டதாக தெரிகிறது. இதைத் தொடர்ந்து பலரும் கூமாப்பட்டியை மேப்பில் கண்டுபிடித்து பயணத்தை தொடர்ந்து வருகின்றனர். ஆனால் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள கூமாப்பட்டியானது வழக்கமான கிராமங்களை போன்ற ஒன்றுதான் என்கிறார் கூமாப்பட்டி மற்றும் சுற்று வட்டாரத்தை சேர்ந்தவர்கள். அங்கு தங்குவதற்கு பயணிகள் விடுதி போன்ற சுற்றுலா அம்சங்கள் எதுவும் பெரிதாக கிடையாது. கூமாப்பட்டியில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் அம்சங்கள் ஏதும் கிடையாது என்றும் வீடியோக்களை நம்பி கூமாப்பட்டிக்கு செல்ல வேண்டாம் என்றும் பொதுப்பணித்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதுநாள் வரை பெயர் கூட தெரியாத ஒரு கிராமம் திடீரென வைரலாகியுள்ளது கூமாப்பட்டியினரை ஆச்சரியத்தை ஆழ்த்தியுள்ளது.